நீண்ட நாட்களாக வந்து தாழையடிக்கு வர வேணுமென்று ஆசைப்பட்டு கொண்டு நான் இன்றைக்கு இந்த பைக்கில் தான் தாழையடிக்கு வந்திருக்கிறேன். தாழையடியில் வந்து இப்போது நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த இடத்துல வந்து ஆழி பேரலையால் உயிரிழந்தவர்களின் நினைவாலயம் ஒன்று அமைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த நினைவாலயத்தை தான் நாங்கள் இப்போ முதலாவதாக பார்க்க இருக்கிறோம். அந்த நினைவாலயம் எங்கே இருக்குன்னு நீங்கள் பார்த்தீங்களா? இதான் அந்த நினைவாலயம். இந்த நினைவாலயம் எப்போது உருவாக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிச்சுனால் 26/12/2004ஆம் ஆண்டு தான் இந்த நினைவாலயம் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இதில் வந்து யார் யார் உயிரிழந்தார்கள்னு சொல்லி அவையோட பெயர்களும் வந்து இடம்பெற்றிருக்கின்றது. நீங்கள் இதை பார்க்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். தாழையடின்ற இட அமைப்பே வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பயங்கரமாக மாற்றம் பெற்றுட்டுதான் நான் சொல்லணும். ஏன்னு சொல்லி சொன்னால், நீங்கள் முந்தி இங்கே வரும்போது பெருசாண்டு இந்த இடத்துல வந்து ஆட்கள் நடமாட்டமே இருக்காமல் இருந்தது. ஆனால் இப்போது அதிகளவான சுற்றுலா பயணிகள் வந்து இங்கே வந்து போகிறத வந்து நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. இதுதான் நாம் அந்த பைக். நீங்கள் பஸ்ஸுலேயும் இந்த பக்கம் வந்து போகலாம்னு நினைக்கின்றேன். இது அந்த பஸ் அதில் வந்து போகிறதுக்கான ரோட் வந்து புதுசாக வந்து அமைச்சிருக்கணும். எல்லாம் கார்பெட் ரோட்டை தான் அமைத்து வச்சிருக்கணும். அந்த இடம் இருக்கு. இது புதுசாக அமைக்கப்பட்டிருக்கின்ற மாதா கோயில் வந்து இருக்குண்டு. இப்போதான் அமைச்சிருக்கிறேன். முந்தி இந்த இடத்துல வந்து இந்த கோயில் வந்து இருந்ததில்லை. இப்போதான் இந்த இடம் வந்து அமைச்சிருக்கிறேன். ஆமா, இந்த கோயில் இப்போ அமைச்சது இங்க. இந்த கோயில் இப்போ தான் கட்டினது என்ன?
இது முதல் கட்டி கொஞ்சம் பிரச்சனைக்கு இதா போய் இப்போ இந்த கட்டினவங்க.
சின்ன இருந்தாகுமா? ஆ, திருப்பி கட்டியிருக்கேன் என்ன? ஆ ஆ. இது என்ன இடம் இது வந்து முதல்?
வீடு.
ஆ, முந்தி ஒரு வீடா இருந்ததா?
வீடு தான்.
முதல்ல இந்த இடமெல்லாம் இப்படி அடைச்சு கிடக்கல, இப்போ செஞ்சிருக்கிறோமா என்ன?
இப்போ வந்து வந்து பாதுகாப்புக்கு தங்க தங்க காணியில் இருக்கு.
ஆக்கள் வந்து எடுத்துருக்கணுமோ?
ஓ, இதெல்லாம் சொந்த காணி, பருத்தித்துறையில இருக்கணும்.
ஆ, இந்த காணிக்காரர் இப்போ வந்து போறவ எங்க?
ஓ, இப்போ மார்கழி மாதம் கண்ட நாங்கள வர.
ஆ, என்ன பேர் அவருக்கு?
பேர் தெரியாது.
தெரியலையா?
நாங்களும் புதாக்கள். அவர்கிட்ட மிஸ்ஸஸ் வெளிநாடாம். அவர் இங்க காணி பார்க்க வந்து தானே இப்போ இதுகளெல்லாம் அடைச்சி
செஞ்சுட்டு போயிட்டார்.
ஓ.
இல்ல, அவர் எந்த நாட்டுல இருந்து வந்திருந்தவர்?
அதெல்லாம் தெரியாது.
ஆ.
நாங்க சேர்ச்சுக்கு வர வேற இப்ப.
ஆ, சரி சரி சரி. ஆ, ஆக்கள் இப்போ முந்திருந்த விட வந்து போய் என்ன கணக்கு பேர்?
ஓ ஓ, வந்து போய்.
ஆ.
வெளிநாட்டுக்காரர்.
ஆ.
நீங்கள் எங்க இருந்து வந்துருக்கீங்க? கோயில் வேளாங்கண்ணி மாதா.
ஆ, சரி, வேளாங்கண்ணி மாதா.
நீங்களும் இங்கே வந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மகிழ்ச்சியான பொழுது வந்து கழிக்கலாம். ஆனால் இந்த இடத்துல வந்து இன்னும் ஆடை மாத்துறதுக்கான ஒரு இடம் வந்து இன்னும் அரேஞ்ச் பண்ணல. அது ஒரு சின்ன ஒரு குறைவாக தான் இருக்கு. மற்றபடி இது ஒரு நல்ல இடம். இப்போ நாங்கள் நிற்கிறது தாழையடியில் கடற்கரையில் நாங்கள் நிற்கிறோம். இந்த அழகான கடற்கரையை பார்க்குறதுக்கு நீங்களும் விரும்பினா வந்து போகலாம். அன்னை மரியா கோயிலை வந்து பார்த்துட்டு போங்க நீங்கள். இதான் அன்னை மரியா மண்ட கோயில் வந்து. ஓகே, நான் மருதங்கேணிக்கு போயக்கே இந்த இடத்த வந்து பார்த்துருந்தேன். இது ஒரு வித்தியாசமான இடமா இருந்தது. அதாவது வந்து இங்கே வந்து ஒரு அழகான ஒரு கடற்கரை காட்சி ஒன்று இருக்கு. கடற்கரையை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அவ்வளவு அழகா இருக்கும். இது நீர் குழாய் வந்து போகுது. அது வந்து மருதங்கேணி இங்கே தான் தண்ணி போகுதுன்னு நான் நினைக்கிறேன். இந்த நீர் குழாய் மூலமாக தான் தண்ணீர் போகுதுன்னு நினைக்கிறேன். ஒரு அழகான காட்சி. சரி, நீங்கள் அந்த காட்சியை பார்த்துக்கொண்டு அப்படியே என்னோட ட்ராவல் பண்ணலாம். ஒரு நிமிஷம் இல்லைங்க. நீங்களும் இப்போ என்னோட சேர்ந்து இந்த மருதங்கேணியை பார்த்து கொண்டு வரலாம். இதுதான் இந்த மருதங்கேணி கடற்கரை. நன்றி அண்ணா. அந்த அண்ணா தான் இப்போ ஸ்டாண்டை தட்ட சொல்லிட்டு போறார். ஆர்வ கோளாறுல சில சில விஷயங்களை மறக்கிறது சகஜம் தானே. இந்த இடத்துல ஒரு கொஞ்சம் இடம் தான் வந்து காப்பேட் போடாம இருக்கு. அதாவது வந்து கொஞ்சம் பாதை ஒரு மாதிரியான ஒரு இடத்துல வந்து இருக்கு. மற்றபடி இந்த பாதை எல்லாம் வந்து நல்லா தான் இருக்கு. நல்ல காணும்.
பாருங்க, கொஞ்சம் கொஞ்சம் போனே விழுந்து உடைஞ்சிருக்கும். இந்த அளவுக்கு ஒரு கொஞ்சம் தூரம் தான் இந்த பாதை கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கு. அதே அப்புறம் நீங்கள் வர்ற இடம் எல்லாம் வந்து நல்ல இடமா தான் இருக்கும். அங்கே பக்கம் எல்லாம் பாதைகள் நல்லா தான் இருக்கின்றது. அதை நீங்கள் பாருங்க. இந்த கொஞ்சம் தூரத்தை நீங்கள் கடந்துட்டீங்க என்று சொல்லி சொன்னால் அது பிறகு உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அதுதான் பிறகு நீங்கள் ஒரு காப்பீட்டு ரோட்டில் ஏறிடுவீங்க. காப்பீட்டு ரோட்டில் ஏறி நீங்கள் அழகாக பயணம். அங்கே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மலைகளுக்கு இருக்கிற மாதிரியும் சில இடங்களை பார்த்தா ஏதோ மலை இருக்கிற மாதிரி கிடக்குது. மலை இல்லை, அதெல்லாம் மரங்கள். எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? மருதங்கேணி பக்கம் வந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த இடம் பக்கம் எல்லாம் சும்மா இருக்க போய் பார்த்துட்டு வாங்க. இதுல அந்த மருதங்கேணி கடற்கரையிலேருந்து வெளியில வரைக்கும் இங்க ஒரு சிவன் ஆலயம் ஒன்று இருக்கு. அந்த சிவன் ஆலயத்தையும் நீங்க பார்க்கலாம். நல்லா பச்சை பசேல்னு ஒரு இடம். ஆனா இங்க என்ன குடிமனைகள்லாம் கொஞ்சம் பெருசா இல்லாமல் இருக்கின்றது. இனி எதிர்வரும் காலங்கள்ல இங்க கொஞ்சம் நல்ல மக்கள் விருப்பப்பட்டு இந்த இடத்துக்கு வந்துச்சுன்னு சொன்னால் எதிர்காலத்துல வந்து இங்கேயும் வந்து அதிக அளவான மக்கள் வந்து வசிக்கிறதுக்கும் சாத்தியப்பாடு இருக்கு. யார் கண்டது? இது மருதங்கேணியில இருக்கின்ற ஒரு வைரவர் ஆலயம் ஒன்று இருக்கின்றது. இந்த வைரவர் ஆலயத்தை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு இயற்கையான ஒரு இடத்துல அமைஞ்சிருக்கு அதுதான் நான் சொல்ல வேணும். சுற்றி வர நல்ல மரங்கள் இருக்கு. அழகான இடத்துல இந்த வைரவர் ஆலயம் அமைஞ்சிருக்கு. பார்த்தீங்களா? உங்களுக்காக நான் கஷ்டப்பட்டு இந்த இடங்கள் எல்லாத்தையும் வந்து காண்பிக்கிறதுக்கு ஒரே ஒரு நோக்கம்தான். என்ற கணக்கு பேர் வந்து புலம்பெயர் தேசத்தில் இருப்பீங்கள். நீங்கள் எல்லாம் இந்த மாதிரி இடங்கள் எல்லாத்தையும் வந்து பார்த்துருக்கவே மாட்டீங்க. சில பேர் வந்து பார்த்துருக்கலாம், சில பேர் பெரும்பான்மையான ஆட்கள் வந்து பார்த்துருக்க மாட்டீங்க. அப்போ உங்களை எல்லாருக்கும் வந்து இப்படி இடம் இருக்குன்னு சொல்லி காட்டத்தானே வேணும். அதுக்காகத்தான் நான் இப்போ இங்கே வந்திருக்கிறேன். எவ்வளோ அழகான இடம்னு பார்த்தீங்களா? ஏதோ ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம் ஒன்று இங்கே நிற்கும் போதே உருவாகுது.
நானே இந்த இடத்த முதல் முதல்ல வந்திருக்கின்றனால எனக்கு உண்மையிலேயே வந்து இந்த வைரவர் ஆலயத்தின் பெயர் என்னன்னு சொல்லி தெரியல. இந்த வைரவர் ஆலயத்தின் பெயர் என்னன்னு சொல்லி தெரியல. இந்த அழகான வைரவர் ஆலயத்தை கணக்கு பேர் வந்து பார்த்துருக்க மாட்டீங்க. ஏன்னு சொல்லி சொன்னால் புலம்பெயர் தேசத்தில் இருக்கிறார்கள் வந்து கணக்கு பேர் நீங்கள் இந்த வைரவர் ஆலயத்தை பார்த்துருக்க மாட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன். கணக்கு பேர் இஞ்சல் பக்கமே வந்திருக்க மாட்டீங்க, மருதங்கேணி பக்கமே வந்திருக்க மாட்டீங்க. அப்படியான ஆட்கள் வந்து இந்த காணொளி மூலமாக இந்த வைரவர் ஆலயத்தை நீங்கள் பார்க்கணும்னு நான் ஆசைப்படுறேன். அதே நேரத்தில் எதிர்காலத்தில் நீங்கள் எங்கள் பக்கம் வந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இங்கே ஒரு வைரவர் கோயில் ஒன்று இருக்குன்னு சொல்லி அதை அறிஞ்சு அந்த கோயிலை வந்து நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டும் போகலாம். அதுக்காக தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நீங்கள் அந்த இங்கேருந்து இப்போ இப்படியே நீங்கள் பார்த்து கொண்டு வந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இதால் இப்படியே நீங்கள் போனீங்கன்னு சொல்லி சொன்னால் தான் மருதங்கேணி கடற்கரைக்கு, அதாவது வந்து மருதங்கேணியில் இருக்கின்ற அந்த தாழையடி கடற்கரைக்கு போக போகிறீங்க. அதுக்கு போகிற இடத்துக்கு கிட்டவா இருக்குது. போகிற இடத்துல நீங்கள் அந்த ஒரு பெண்ட் ஒன்று இருக்குது, அந்த பெண்டு கிட்ட தான் இந்த வைரவர் ஆலயம் இருக்குது. பெரிய அவ்வளோ தூரம் இல்லை, ஒரு கொஞ்சம் தூரத்துக்குள்ளே நீங்கள் இன்னொரு கொஞ்சம் தூரம் போனீங்கன்னு சொல்லி சொன்னால் மருதங்கேணி கடற்கரைக்கு போயிடலாம், அதாவது வந்து தாலி அடிக்கு போயிடலாம். சரி, இனி நாங்கள் வந்த வேலையை தொடங்குவோம். திருப்பி எங்களோட பயணத்தை தொடங்குவோம்.